அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது உணவே மருந்து என்ற தலைப்பிலே மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ உதவும் வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். நமது உடம்பில் இருந்து காதிலிருந்து ஒரு சிறு மிளகளவு சதை எடுத்து கொடுத்தால் அந்த சதையை வைத்து குளோனிங் மெத்தடில் என்னை போன்று நான்கு குழந்தைகளை உற்பத்தி பண்ணி செய்து கொடுத்துவார். அப்போது எனது உடம்பில் இருக்க ஒவ்வொரு செல்களிலும் ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணும் சக்தி இருக்கு. ஒரு அம்மாவுக்கு ஐந்து குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த அம்மா பத்து சிறுநீரகத்தை உற்பத்தி பண்ணியிருக்கு, ஐந்து இதயத்தை உற்பத்தி பண்ணியிருக்கு. அந்த அம்மா உடம்பு பத்து கண்களை உற்பத்தி பண்ணி செய்திருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய உடம்பு கண்களை உற்பத்தி செய்து, இதயத்தை உற்பத்தி பண்ணுது, சிறுநீரகத்தை உற்பத்தி பண்ணுது. அப்போ அந்த அம்மாவின் உடம்பில் உள்ள சிறுநீரகத்தை சரி பண்ண அந்த அம்மாவோடக்கு தெரியாதா? அந்த அம்மா உடம்புக்கு தெரியாதா? அந்த அம்மாவின் உடம்பில் உள்ள இரு கண்களை குறையில்லாமல் வைக்க அந்த அம்மாவுக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் பற்றாக்குறை, நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவில் உள்ள பற்றாக்குறையினால்தான் அந்த கண்களை பாதுகாக்க முடியவில்லை, சிறுநீரகத்தை பாதுகாக்க முடியவில்லை, இதயத்தை பாதுகாக்க முடியவில்லை. நமது உடம்புக்கே பத்து சிறுநீரகத்தையும் பத்து கண்களையும் பத்து ஐந்து இதயத்தையும் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு உடம்புக்கு சக்தி இருக்கும் பொழுது நமது இதயத்தை, நமது சிறுநீரகத்தை, நமது கண்ணை நமது உடம்பு பாதுகாக்காதா? நிச்சயம் பாதுகாக்கும். ஏன் பாதுகாக்க முடியவில்லை? நமக்கு கிடைக்க வேண்டிய வைட்டமின்கள், தாது உப்புக்கள், சரியான உணவு, சரியான உணவு கிடைக்காதனாலே உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற சக்தியுடன் சக்தி உள்ள உணவுகள் நமக்கு கிடைக்காதனாலே நாம் அந்த சக்தியை இழந்து விடுகிறோம். அதனால தான் நமது ஆரோக்கியம் அழிந்து விடுகின்றது. அப்போது நம்ம வந்து உதாரணமாக கம்பு, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மாவை அரைச்சி வச்சா மாவுக்குள்ளே புழு வந்துடுது. உளுந்து, துவரை, பாசிப்பருப்பு, மொச்சை அதெல்லாம் வீட்டில் வைத்து இருந்தால் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே வண்டுகள் வந்து விடுகிறது. அந்த வண்டுகள் பறந்து ஓடுது. உயிருள்ள வண்டுகள் உற்பத்தி ஆகுது. தானியங்களிலும் பயிர்களிலும் வண்டுகள் உற்பத்தி ஆகுது. அப்போ எந்த உணவாக இருந்தாலும் இறைவன் படைத்த உணவை வீட்டில் வைத்திருந்தால் அந்த உணவில் என்ன உற்பத்தி ஆகுது? வண்டுகள், உயிரினங்கள் உற்பத்தி ஆகுது. அப்போ உயிரினங்கள் உற்பத்தி ஆகுது. இறைவன் படைத்த உணவு என்றால் அந்த உணவில் என்ன உற்பத்தி ஆக வேண்டும்? உயிரினங்கள் உற்பத்தி ஆக வேண்டும். ஆனால் அந்த வண்டுகளை, அந்த உயிரினங்களை, துவரை, உளுந்து, பாசிப்பருப்பு இதில் உற்பத்தியான வண்டுகளை அள்ளி டின் ஃபுட்டில் போட்டோம்னா, நம்ம கடையில் விற்கிறதுல முப்பத்தி ரெண்டு சத்துக்கள், அறுபத்தி நாலு சத்துக்கள் நிறைந்த ஒரு டின் food, அந்த டின் ஃபுட்டில் போட்டோம்னா அந்த வண்டுகள் செத்து போகுது ஒரு நாள் ரெண்டு நாள். அப்போ இந்த உயிரினங்களை கூட பாதுகாக்க, உயிருள்ள வண்டுகளை கூட பாதுகாக்க தவறிவிட்டது கடையில் விற்கும் டின் உணவுகள். அப்போ உயிர்களை உற்பத்தி பண்ற உணவுகளைத்தான் இறைவன் படைத்தார். நாம உயிர்களை கொள்ளுகின்ற உணவுகளை நாம சாப்பிடுறோம். நம்ம குழந்தைகளுக்கு டின் உணவுகளை வாங்கி பாலில் போட்டு கரைச்சி ஆற்றி ஆற்றி கொடுக்குறோம் குழந்தை வளருவதற்காக. அப்போ உயிர்களை உற்பத்தி பண்ற சக்தி அந்த டின் உணவு கிடையாது, உயிர்களை கொல்லும் சக்தி தான் இருக்கு. அப்போ அந்த குழந்தை பிறந்து வளர்ந்த பிறகு கல்யாணம் செஞ்சா, கல்யாணம் செஞ்ச உடனே குழந்தை இல்லை, உடனே இன்ஃபர்டாலிட்டி ஹாஸ்பிட்டல், குழந்தை பிறகு தகுதி இல்லாமல் நாம் என்ன செய்கிறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அப்போது உயிரை உற்பத்தி பண்ண கூட சக்தி இல்லை. நாய் பத்து குட்டி போடுது, பூனை பத்து குட்டி போடுது, பன்னி பத்து குட்டி போடுது, மனிதன் ஒரு குட்டி போட முடியாமல் மருத்துவரை நோக்கி தேடி ஓடி அலைகின்றான். உடனே கல்யாணமாகி அஞ்சு மூணு வருஷம் குழந்தை இல்லையா, உடனே கோயிலுக்கு போகிறோம். ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா, என் மக வயிற்றுல ஒரு புழு பூச்சியை உண்டாக்கு ஆத்தா அப்படின்னு ஆத்தாவோட மாரியம்மாவோட வேண்டுகிறோம். ஆத்தா என்ன சொல்லுகிறா? ஆத்தா நானா ஆத்தா உன் பிள்ளைக்கு டின்னு ஃபுடுகளை பாலில் போட்டு ஆற்றி ஆற்றி கொடுத்தேன். நான் கொடுத்தது கம்பு, கேழ்வரகு, கோதுமை, கொண்டக்கடலை, பாசி பயிர், உளுந்து, துவரைன்னு சொல்லி இயற்கையான தானியங்கள், பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள் நான் கொடுத்தேன். நீ டின்னில் இருக்கிற ஃபுடுகளை, டின்னில் வர்ற உணவுகளை பாலில் கரைச்சி ஆற்றி ஆற்றி கொடுத்து அதில் உற்ப உயிர் உற்பத்தி ஆகாது. உயிர் உற்பத்தி ஆகாத உணவுகளை குழந்தைகளுக்கு ஆற்றி ஆற்றி கொடுத்தேன். இப்போது உயிரை உற்பத்தி பண்ணுற வண்டு பு ஒரு புழு பூச்சியாவது என் மக வயிற்றுல உண்டாக்கு அப்படின்னு என்ன சொல்கிறேன். இனிமேலாவது உயிர்களை உற்பத்தி பண்ணுற நான் கொடுத்த உணவுகளை போய் சாப்பிடு, கடையில் விற்கிற உணவுகளை வாங்கி சாப்பிடாத. கடை உணவுகள் அத்தனையும் விஷங்களே. கடை உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை இழந்து நிற்காத, நான் கொடுத்த உணவுகளை சாப்பிடு என்று அந்த ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா சொல்லுகின்றார். அப்போ மனிதன் மலட்டுத்தன்மை அடைவதற்கு முக்கியமான காரணம் உணவே. அப்போ மலட்டுத்தன்மை என்று விடுதலை பெற்று ஆரோக்கியமாக வாழ வேண்டுமானால் உயிர்களை உற்பத்தி பண்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். எந்த உணவுகளில் வண்டுகள் வருகின்றதோ அந்த உணவுகளைத்தான் நாம் சாப்பிட வேண்டும். உளுந்து, துவரை, பாசிப்பயிறு, எந்த உணவுல வண்டு புழு வராதோ அந்த உணவே அல்ல. அது மன மனிதன் சாப்பிடுவதற்கு ஏற்ற உணவே அல்ல. மனிதன் சாப்பிடுவதற்கேற்ற உணவுகள் அத்தனையிலையும் வைத்திருந்தால், பல நாட்கள் வைத்திருந்தால் அதில் வண்டு புழு வர வேண்டும். எதில் வண்டு புழு வராதோ அந்த உணவுகளை மனிதன் சாப்பிடவே கூடாது. அதனால் மனிதனுடைய சரியான உணவு உயிர்களை உற்பத்தி பண்ணும் உணவு தான். உதாரணமாக ஒரு அத்திப்பழம் எடுத்துக்கிடுவோம். அத்தி மரத்தில் ஒரு முத்துன காய் வருது. முத்துன காயை வெட்டி பார்த்தீங்கன்னா உள்ள புழு பூச்சி இருக்காது. ஆனால் அந்த பழம், அந்த காய் பழுத்து விட்டால் பழுத்த மறுநாள் புழு உற்பத்தி ஆகி வண்டுகள் உற்பத்தி ஆகி எறும்பு போன்ற உள்ள வண்டுகள் உற்பத்தி ஆகி அந்த பழத்தை ஓட்டை போட்டு வெளியே ஓடிவிடும். அப்போ ஒரு நாள்களில் நூற்றுக்கணக்கான வண்டு வண்டுகள் உற்பத்தியானது அத்திப்பழம். அப்போ உலகத்திலேயே உயிர்களை உற்பத்தி பண்ற சக்தி மிக அதிகமாக மிக வேகமாக படைத்த உள்ள ஒரு பழம் என்னவென்றால் அத்திப்பழம் தான். அத்திப்பழத்தினுடைய தங்கச்சி தான் ஆலமரம், அரச மரம். மூணையும் உபயோகிக்கலாம். ஆலமரம், அரச மரம், அத்திப்பழம் மூன்றுமே உயிர்களை உற்பத்தி பண்ற சக்தி படைத்தது. அதனால ஆலமரம், அத்திமரம், ஆலமரம், அத்திமரம், அரச மரம் இந்த மூன்று பழங்களை தூள் செய்து ஒரு தேக்கரண்டி காலை மதியம் மாலை சாப்பிட்டால் போதும். இந்த உடம்புல உயிர் ஆற்றல் பெருகிவிடும், உயிரை உற்பத்தி பண்ற சக்தி பெருந்து பெருகிவிடும். கொள்ளுகின்ற மேகத்தை கொள்ளுங்கான் நல் ஆளின் இலையும் காயும் என வில் என்று அகத்தியர் பாடியிருக்கிறார். ஆலமரத்தின் இலையும் காயும் உலகத்தில் உள்ள எல்லா வியாதிகளையும் கொலை செய்துவிடும். அதனால ஆலமரத்தின் இலையும் காயும் மிக்சியில் போட்டு தண்ணீர் விட்டு அரைத்து பிழிந்து காலையில் ஒரு டம்ளர் மாலையில் ஒரு டம்ளர் தேன் கலந்து குடித்து கொண்டு வந்தால் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பெறலாம். உடம்பில் உள்ள எல்லா வியாதிகளையும் நீங்கி ஆரோக்கியமாக வாழலாம். உயிர்களை உற்பத்தி பண்ணுற உணவுகளை சாப்பிட்டு நாம் குழந்தை பெற கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சாப்பிட்ற உணவில் நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்புகள் எப்படியா கிடைக்கும் என்று நமக்கெல்லாம் சந்தேகம் வரலாம். அதற்கு நல்ல உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு வேர்க்கடலையை எடுத்துக்கொள்வோம். வேர்க்கடலையை ஈரமான மண்ணில் போட்டால் செடி வளருது. ஒரு மூன்று மாதத்துக்குள்ள செடி விளைஞ்சி வேர்க்கடலை வர ஆரம்பிச்சு நாலாவது மாதத்தில் பிடிங்கிடும். அப்போது ஒரு நாலு மாதத்தில் வேர்க்கடலை ஒரு வேர்க்கடலை நூறு வேர்க்கடலையாக மாறிச்சு. அந்த வேர்க்கடலை எடுத்து சோதனை சாலையில் சோதனை செய்தால் அந்த வேர்க்கடலையை ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறியை விட எல்லா சத்துக்களும் அதிகமாக இருக்குது. புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு எல்லாமே மாம்சத்தை விட அதிகமாக இருக்குது. அப்போது அந்த வேர்க்கடலை செடி வளரும்போது அதில் கொழுப்பு வரணுங்கிறதுக்காக கோழிக்கறி கொடுத்தோமா, இல்லைன்னா ஹார்லிக்ஸ் கொடுத்தோமா, இல்லைன்னா போன்டா கொடுத்தோமா, ஏதாவது உணவு கொடுத்தோமா?
ஸோ வேர்க்கடலையை வளர்க்குறதுக்காக பால், ஹார்லிக்ஸ், போன்விட்டா, காம்லான் எதையுமே நம்ம ஊற்றி வளர்க்கலை. ஆனால் அந்த செடியில் என்ன வந்திருக்கு? கொழுப்பு வந்திருக்கு. அந்த செடியிலிருந்து விளைந்த வேர்க்கடலையில் கொழுப்பு கிடச்சிருக்கு, கார்போஹைட்ரேட் கிடச்சிருக்கு, புரோட்டீன் கிடச்சிருக்கு. அப்படின்னா இந்த செடி எப்படி உண்டாக்கிச்சு? அந்த செடிக்கு நம்ம கொடுத்ததெல்லாம் நீர், மண், காற்று, சூரிய வெளிச்சம், ஆகாயம். அப்போது இந்த நீர், மண், காற்று, சூரிய வெளிச்சம், ஆகாயத்தை தான் இந்த வேர்க்கடலை செய்து செடி கொழுப்பாக மாற்றிச்சு, புரோட்டீன் புரதமாக மாற்றிச்சு, கார்போஹைட்ரேட்டாக மாற்றிச்சு. அப்போது எப்படி ஒரு வேர்க்கடலை செடி நீர்மண் காற்று சூரிய வெளிச்சத்தை கொழுப்பாகவும் புரோட்டீனாகவும் கார்போஹைட்ரேட் மாவு பொருளாகவும் மாற்றிச்சோ, அப்படி இந்த உடம்பு சாத்துக்குடி ஜூஸ், பப்பாளி ஜூஸ், மாதுளம்பழ ஜூஸ், பழங்கள், காய்கறிகள், கீரைகளை கொழுப்பாகவும் புரோட்டீனாகவும் கார்போஹைட்ரேட்டாகவும் இந்த உடம்பு மாற்றிக்கொள்ளும். காடுகளில் வாழ்கின்ற மானோ ஒட்டகமோ யானையோ பிறக்கும்போது நூறு நூற்றி இருபது கிலோ, ஆனால் பிறந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ அவ்வளவு சதை வளர்ந்துருக்கே. மாம்சத்தை சாப்பிட்டு வளரலை, காம்லான் ஹார்லிக்ஸ் போன்டா சாப்பிட்டு வளரலை, ஆனால் வெறும் இலையை சாப்பிட்டு அந்த மாதிரி வளர்ந்துருக்கு. அப்போ அந்த இலைச்சாறுகள் வந்து புரோட்டீனாகவும் ஸ்டார்ச்சாகவும் கார்போஹைட்ரேட்டாகவும் கொழுப்பாகவும் அந்த மா ஒட்டகம் யானைக்கு அந்த உடம்பு மாற்றிச்சு. அதே போல் அந்த உடம்பு நம்ம சாப்பிடுகின்ற சாத்துக்குடி, கொ வெள்ளரி பிஞ்சி, கொய்யாப்பழம், ஆப்பிள் எல்லாவற்றையும் கொழுப்பாகவும் புரோ புரதமாகவும் மாவு பொருளாகவும் இந்த உடம்பு மாற்றிக்கொள்ளும். அதனால் நமக்கு கொழுப்பு வேணுங்கிறாக வேணும் என்பதற்காக கோழிக்கறியோ ஆட்டுக்கறியோ வாங்கி சாப்பிட வேண்டியது அவசியம் இல்லை. இந்த உடம்பே கொழுப்பை உற்பத்தி கொள்ளும். நல்ல உணவை சாப்பிட்டால் அந்த நல்ல உணவை இந்த உடம்பு கொழுப்பாக மாற்றிக்கொள்ளும், நல்ல உணவை புரோதமாக மாற்றிக்கொள்ளும், நல்ல உணவை தேவையான கார்போஹைட்ரேட்டாக அந்த உடம்பு மாற்றிக்கொள்ளும். அதனால் எப்படி காடுகளில் வாழுகின்ற ஆடு, மாடு, குதிரை, ஒட்டகம், யானை, ஒட்டகச்சிவிங்கி அத்தனைக்கும் கொழுப்பும் புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் கா இலைகளிலிருந்து கிடைக்கிறதோ, அப்படி இந்த உடம்புக்கு இலைகள், பூக்கள், காய்கள், கனிகளிலிருந்து இந்த உடம்புக்கு தேவையான புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்புக்கள் நமது நல்ல உணவுகளிலிருந்து, ஆரோக்கியம் தரும் இயற்கை உணவுகளிலிருந்து அற்புதமாக கிடைத்துவிடும். இதற்காக நாம் பால் சாப்பிடணும், தயிர் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடணும், மீன் சாப்பிடணும் அப்படிங்கிற இது தேவையே இல்லை. அந்த மீன், அசைவம், மாமிசத்தில் கிடைக்கிற சத்துக்களை விட பத்து மடங்கு அதிகமாக தாவரங்களிலிருந்து கிடைக்கும். எப்படி வேர்க்கடலையில் இருக்கிறது கொழுப்பு கிடைச்சதோ, எப்படி பாதாம் பிஸ்தா பருப்பில் கொழுப்பு இருக்கிறதோ, எப்படி முந்திரி பருப்பில் கொழுப்பு இருக்கிறதோ, அப்படி நம்ம சாதாரண காய்கறி கீரை பழங்கள்லேயும் கொழுப்பு இந்த உடம்புக்கு தேவையான அளவு கிடைத்துவிடும். நாம் உடல்நலம் வேண்டுமா வேண்டாமா என்று நாமே தீர்மானிக்கலாம். நமது ஆரோக்கியம் நமது கையிலே இருக்கின்றது. நாம் நினைத்தால் ஆரோக்கியமாக வாழலாம், நாம் நினைத்தால் நோயின்றி வாழலாம். நாம் செய்யும் தவறுகளை திருத்திக் கொண்டால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த உணவே மருந்து என்ற தலைப்பிலே நாம் வாழ்நாள் முழுவதும் நோயின்றி வாழ கற்றுக்கொண்டோம். நமது ஆரோக்கியம் நமது கையில். அனைவருக்கும் வணக்கம்.
பிஎம்சி நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள். வீடியோ மூலமாக மேலும் ஆன்மீக தகவல்கள் பெற விரும்பினால் சப்ஸ்கிரைப் எனும் பட்டனை அழுத்தவும். இதை பற்றிய அறிவிப்புகளை அறிய வேண்டுமானால் பெல் எனும் பட்டனை அழுத்தவும்.